சுனாமி பேரலை தாக்கியதன் 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் பேராலய மீனவர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சார்பில் மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடற்கரையில் இருந்து துவங்கிய மௌன அஞ்சலி கிழக்கு கடற்கரை சாலையில் முடிவடைந்தது. அங்கு மலர் வளையம் வைத்து இறந்தவர்களுக்காக அஞ்சலி செலுத்தி மும்மத பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் பாதிரியார்கள் சுனாமி நினைவு ஸ்தூபிக்கு தீர்த்தம் தெளித்து இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மனமுருக பாடல் பாடி பிரார்த்தனை செய்தனர்.
21 வருஷம் போனதுதான் இது வருஷங்கள் மட்டும்தான் கடந்துட்டு இருக்கு. ஆனா நினைவுகள் என்னைக்குமே மாறவே இல்லை. நேத்து நடந்து இன்னைக்கு நாங்க அந்த துக்க நிகழ்வு அனுசரிக்கிற மாதிரி தான் எங்க எல்லாருக்குமே இருக்கு. எங்க குடும்பமே வந்து இப்போ செதறி தான் போயிடுச்சுன்னு சொல்லுவோம். அடையாளமே இல்லாம தான் இருக்கு இப்ப எங்களுக்கு. ஒரு ஒருத்தரும் எல்லாரும் ஒன்னா இருந்து எல்லா எங்க அம்மா அப்பா அம்மாவோட அண்ணனுங்க அவங்க குழந்தைங்க கிட்டத்தட்ட 11 பேர் இறந்துருக்கோம். இவங்க எல்லாருமே இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நாங்க எல்லாருமே கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருந்திருப்போம். இன்னைக்கு எல்லாருமே உறவுகளை பிரிஞ்சு செதறி போயிட்டோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மூலைக்கு போயிட்டோம். யார் எங்க இருக்கா இந்த துக்க அனுசரிப்புல மட்டும்தான் இப்ப எல்லாருமே சேர்ந்து வரோமே ஒழிய அதுக்கப்புறம் யார் எங்க இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு ஒருத்தரும் அப்படியே பிரிஞ்சு போயிட்டோம். அவங்க எல்லாம் இருந்திருந்தா நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்திருப்போம். இன்னைக்கு எங்களுக்கான அடையாளமே இல்லாம போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனா இப்ப நாங்க எல்லாரும் வளர்ந்துட்டோம், 21 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அந்த பாதிப்புல இருந்து யாருமே மீண்டு வரல. இது வருடங்கள் 21 ஆனதுக்கே எங்களால தாங்க முடியல. திருப்பி இது இன்னொன்னு வரும் அப்படின்னா அது வந்து யாராலையும் ஏத்துக்கவே முடியாத ஒண்ணு. இழப்புகள் வந்து ஒரு ஒரு விதத்துல வந்து வந்துகிட்டே இருக்கு. கடவுள்கிட்ட வேண்டிக்க தான் முடியும் நம்மளால. இதுக்கப்புறம் இந்த மாதிரியான இழப்புகளை வந்து கொடுக்காதீங்க. அதை தாங்கக்கூடிய மன தைரியம் எங்க கிட்ட இல்ல.
21 வருஷமாகவும் அந்த சோகம் தெரியலங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எங்களால் மீண்டு வர முடியல. இந்த சோகத்துலேருந்து எங்களால் வெளியே வரவே முடியல. எந்த நேரமும் எங்கள் பிள்ளைங்க ஞாபகம் தான் இருக்குது. சாதாரண முறையில் செத்து இருந்தாலே நாங்கள் மறந்துருப்போம். நாங்கள் விட்டுட்டு உயிரோட நல்ல மாதிரியா தூக்கத்தில் வேலைக்கு வந்து போய் பார்க்குறோம். எல்லாமே செத்து கிடந்தா எங்களால் மறக்கவும் முடியல, நினைக்காம இருக்கவும் முடியலங்க. அந்த நாள் வர வர எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. எங்கள் பிள்ளைங்களை எங்களை எப்படி மறக்க முடியும்? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளோ உயரத்தில் நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு உக்காந்துருக்கோம்.